இருட்டில் ஒளிந்திருக்கும் அந்த மர்ம உருவம். செம்மறி ஆட்டின் முகம். கொம்புகள் கூர்மையானவை. ஆனால் அதன் உடலமைப்பு ஒரு மனிதனின் போல். அவரது கண்கள் சிவப்பாக எரிகின்றன. அந்த சத்தம் கேட்கிறீர்களா? இவன் யார்? இவன்தான் Goatman. Goatman ஒரு பாதி ஆடு, ஒரு பாதி மனிதனாக காணப்படும் கொடிய மர்ம உயிரி. இவன் பற்றிய கதைகள் முதன் முதலில் தோன்றியது அமெரிக்காவின் மெரிலாண்ட், கென்டக்கி, டெக்சாஸ் மற்றும் விஸ்கன்சின் பகுதிகளில். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் இருந்து இன்று வரை இந்த Goatman பற்றிய பல மர்ம சம்பவங்கள், காணப்பட்ட சாட்சிகள் மற்றும் ஆதங்கங்கள் பதிவாகி இருக்கின்றன. காட்டுக்குள் தவழும் கோர உருவம். அதை பார்த்தவர்கள் இரவில் தூங்க முடியவில்லை என்றும் சிலர் காணாமல் போனதாகவும் கூறப்படுகிறது. அடிக்கடி காட்டுப் பகுதிகளில் மட்டும் காட்சியளிக்கிற இந்த Goatman உண்மையில் மனிதன் உருவம் பெற்ற உயிரியா? அல்லது ஒரு மர்மகரமான கிரிபிட் உருவமா? இந்த Goatman உருவம் வெறும் ஊடகக் கற்பனைதானா? அல்லது சத்தியமாக ஒரு நேரத்தில் காட்டுக்குள் திரிந்து கொண்டிருக்கும் ஒரு உயிரா? இன்று நாம் இந்த Goatman பற்றிய மர்மங்களையும் உண்மையாக்கப்பட்ட சம்பவங்களையும் முழுமையாக ஆராயப் போகிறோம். Goatman முதன் முதலில் எங்கே தோன்றினான்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளின் கடைசி பகுதி. அமெரிக்காவின் மரிலேண்ட் மாநிலம். ஒரு சின்னஞ்சிறிய காட்டுப்பகுதி. வெளிச்சமில்லாத இரவுகளில் மரங்களுக்கிடையில் ஒரே ஒரு உருவம் தோன்றத் தொடங்கியது. அது மனிதனது போன்று உயரம் கொண்டிருந்தாலும் அது மனிதன் அல்ல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழாம் ஆண்டில் முதல் முதலாக சிலரால் அந்த உருவம் பார்க்கப்பட்டது. அவர்கள் சொன்னது, அந்த உருவம் இரவில் மரங்களுக்கு நடுவே நின்று கொண்டு பக்கவாட்டில் யாரோ இருக்கின்றது போல் நிறுத்து பார்த்தது. முன்பக்கத்திலிருந்த ஒளிக்கதிரில் அதனுடைய உயரமான கொம்புகள் கிடாரமாக சுழன்று அதன் தலை ஒரு ஆட்டின் முகத்தைப் போல் தெரிந்தது. அந்த உருவம் தன்னைக் கண்டவர்களை பார்த்தபடியே ஒரு மனிதன் போல தன்னுடைய இரண்டு கால்களிலே நின்றது. ஆனால் கீழே கவனித்தவர்கள் உணர்ந்தது, அந்த கால்கள் சாதாரண மனித கால்கள் இல்லை. மழலைக் கூர்மையான இரும்பு போல காடத்தோல் கொண்ட ஆட்டின் கால்கள். அதனுடைய கை மிக நீளமாக மனிதனின் கை போலவே இருந்தாலும் அதன் மேல் பயங்கரமான அடர்ந்த முடி. அதனுடைய வாயிலிருந்து வந்தது ஒரு அதீதமான சத்தம். மனித குரல் அல்ல, ஆனால் ஒருவிதமான திசை தெரியாத வேற்றுலக கத்தல். ஆனால் அதில் ஒரு தாண்டவமான வெறித்தனமும் இருந்தது. பிறகு என்ன நடந்தது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் மரிலேண்ட் மாநிலத்தின் பிரின்ஸ் ஜோர்ஜேஸ் கவுண்டி பகுதியில் Goatman மீண்டும் தோன்றினான். இந்த முறை அவன் வெறும் காண்பிக்கப்படவில்லை. அவன் மனிதர்களை பயமுறுத்த ஆரம்பித்தான். ஒரு இரவு ஒரு குடும்பம் அவர்களது நாய்கள் இரவில் காட்டுக்குள் சென்றுவிட்டு திரும்பவில்லை. அடுத்த நாள் காலையில் நாய்களின் உலகல் தெருவில் கிடந்தது. அது கிழிக்கப்பட்டது.
பற்கள் இருந்த இடம் இரத்தத்தில் அழுகியிருந்தது. அந்த பக்கத்து வீட்டு குடும்பம் இரவில் தூங்கிக் கொண்டிருந்த போது ஜன்னலின் வழியே ஒரு உயரமான உருவம் நின்று கொண்டு உள்ளே பார்த்தது. கண்ணாடி வழியாக அந்த உருவத்தின் சிவப்புக் கண்கள் இருளில் மின்னிக் கொண்டிருந்தன. அவர்கள் கூறியதாவது, அந்த உருவம் ஒரே நேரத்தில் மனிதனும் அல்ல, ஆடும் அல்ல. அது நம்மை பார்த்தது. நாங்கள் பார்த்தது நிஜம்தான் என்று சத்தியமாகச் சொல்கிறேன். அந்த சம்பவத்திற்குப் பிறகு பத்திரிகைகள் அந்த உருவத்திற்கு ஒரு பெயர் வைத்தன, Goatman. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளின் கொடூர சம்பவங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று போய் மரிலைன். ஒரு சூடான கோடை இரவு. நால்வர் கொண்ட இளைஞர்கள் குழு நகரத்தின் புறநகர் பகுதியில் உள்ள ஒரு பழைய பாலத்தின் கீழ் சந்திக்கச் சென்றனர். ஆனால் மக்கள் அதிகம் சஞ்சாரம் செய்யாத பகுதியாக இருந்தது. அந்த பகுதி பிளேச்சர்டான் ரோட். அந்த இரவில் அவர்கள் ஒன்றாக அமர்ந்து பேசிக் கொண்டு இருந்தார்கள். அந்தச் சத்தம் வந்தது திடீரென. முதலில் மரங்களின் நடுவிலிருந்து ஒரு இயற்கையற்ற மரமுடிச்சல், பின்னர் ஒரு வனக்குரல், நரைமயிர் நிறைந்த ஒரு உயிரினத்தின் அதிர்ச்சிகரமான முழக்கம். அவர்கள் அனைவரும் மின்னவென எழுந்தனர். மின்னல் போல் இருளுக்குள் ஓர் உருவம் நகர்ந்தது. அதன் மேல் பகுதி மனிதனது மேல்பாகம் போல, ஆனால் ஆழ்ந்த நெற்களத்தைக் கொண்ட முகம், வளைந்த கொம்புகள், முழுக்க மயிரால் மூடிய தோல், விழிக்கச் செய்யும் சிவப்பு கண்கள். அது திடீரென ஓடி வந்து அந்த குழுவில் ஒருவரை தாக்கியது. அவன் கத்தினான். மற்றவர்கள் கதறிக்கொண்டு ஓடினர். அவன் கை முழுக்க ஆழமான கீறல் புள்ளிகள், முழுக்க தோல் சினையாக கிழிந்தது போல் இருந்தது. அவனை மீட்டு வைத்தியசாலையில் அனுப்பினார்கள். ஆனால் மருத்துவர்கள் சொன்னது, இது விலங்கின் கீறல் இல்லை, மனிதரல்லாத ஒரு பெரிய உயிரின் தாக்கம் போல தெரிகிறது. அந்த சம்பவத்துக்குப் பிறகு அந்த இடம் பிளேச்சர்டாரன் ரோட் ஒரு வழக்கமான தெருவாக இருந்தது. ஆனால் மக்கள் அதனை Goatman ரோட் என்று அழைக்க ஆரம்பித்தனர். அந்த காலகட்டத்தில் அதே பகுதியில் பல இளைஞர்கள் சமயத்தில் காணாமல் போனதாக பதிவு செய்யப்பட்டது. அவர்கள் இரவில் சுற்றி வளைந்தனர். சிலர் வீடு திரும்பவில்லை. அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்கள் புகைப்படங்கள் மிஸ்ஸிங் பர்சன் என்ற தலைப்புடன் பத்திரிகைகளில் வந்தன. ஆனால் எந்த தடயமும் எந்த ஆதாரமும் இல்லை. இது வெறும் மர்மமா? அல்லது அந்த பாலத்தின் கீழ் உண்மையில் Goatman என்ற உருவம் சுற்றித் திரிகிறதா? இந்த நிகழ்வுகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் போய் மக்கள் மனதில் ஒரு நிலையான பயத்தை உருவாக்கின. இன்றும் கூட அந்த பகுதியில் வாகனம் ஓட்டுபவர்கள் இரவில் அந்த சாலை வழியாக செல்லும்போது வேதனையுடனும் பயமுடனும் பக்கத்தில் காட்டை பார்த்துக் கொண்டு செல்கிறார்கள். ஏனென்றால் ஒரே ஒரு கணம் சிவப்பு கண்கள் வெளிச்சத்தில் மின்னலாம்.
Goatman's Bridge, டெக்சாஸின் மாய மர்மம். டெக்சாஸ் மாநிலத்தின் டென்டன் நகரத்திற்கு அருகில் ஒரு பழைய, பல நாள் பழமை வாய்ந்த புலம்பாலம் ஒன்று அமைந்திருக்கிறது. அதன் பெயர் Old Alton Bridge. ஆனால் இன்றைய தலைமுறையினர் அந்த பாலத்தை காணும்போது அவர்கள் இதை வெறும் ஒரு பாலம் என்றே பார்க்கவில்லை. அவர்கள் இதை Goatman's Bridge என பயபக்தியோடு அழைக்கிறார்கள். ஒரு பழைய மரணக்கதை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் அந்த பகுதியில் ஆஸ்கர் வாஷ்பர்ன் என்ற கருப்பின ஆடுகளம் வளர்ப்பவர் வாழ்ந்தார். அவர் நேர்மையான தொழிலாளி. தனது வியாபாரத்திற்காக ஆடுகளத்துக்கு அருகே வரும் வழியைக் காட்டும் பலகைகள் அமைத்தார்.
அவர் மக்கள் மத்தியில் Goatman என அழைக்கப்பட்டார் அன்புடன். ஆனால் அவரது வெற்றியும் பெருமையும் சில வெள்ளைச் சிப்பாய்கள், ஊராட்சியினர், சமுதாய உள்ள பெரிய மனிதர்கள் அவர் வளர்ச்சி பிடிக்காமல் அவரை கொல்ல முடிவு செய்தனர். ஒரு இரவு வன்முறையாக ஐ அவர் வீட்டிலிருந்து அழைத்துச் சென்றனர். அவரை நேராக கொண்டு சென்ற இடம் Old Alton Bridge. அங்கே அவரை தூக்கில் போடப்பட்டார் என்று கூறப்படுகிறது. ஆனால் அடுத்த நாளில் அவர் உடல் காணப்படவில்லை. நீர் முழுகி காணாமல் போனாரா? அல்லது அந்த இடத்தில் ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி அவரை வேறொரு வடிவமாக மாற்றிவிட்டதா என்று தெரியவில்லை. மர்மமாக உள்ளது இன்று வரை.
ஒரு நிழல் உருவத்தின் பிறப்பு. அந்த நிகழ்வுகளுக்குப் பிறகு அந்த பாலத்தின் அருகில் இரவில் பயணிக்கும் வாகன ஓட்டிகள் ஒரு பாதி ஆடு பாதி மனிதனாக காணப்படும் உருவத்தை பார்த்ததாக கூறத் தொடங்கினர். அவன் தூக்குக் கயிறு போன்ற கழுத்து, முன்னெச்சரிக்கையுடன் நடக்கும் விலங்கு போல் நடை மற்றும் சிவப்பாக எரியும் கண்கள். அவரை பார்த்தவர்கள் அவன் கண்ணில் பழிவாங்கும் வெறியுணர்ச்சி திகழ்ந்தது. அவனது அருகே வந்ததும் காற்றே உலறியது, கம்பிகளே நடுங்கின எனக் கூறுகிறார்கள். இரண்டு இடங்கள், ஒரே நிழல். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் போய், மரிலேண்ட், ஃபிளெச்சர்டவுன் இல் இளைஞர்கள் காணாமல் போன சம்பவங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் டெக்சாஸ், ஓல்ட் ஆல்டோன் இல் ஆஸ்கர் இன் மர்மமிகு தூக்கு மரணம். தூரம் ஆயிரக்கணக்கான மைல்கள் இருந்தாலும் அந்த இரண்டு இடங்களையும் இணைக்கும் ஒரே உருவம் Goatman. அவன் யார்? ஒரு சாபப்பட்ட ஆன்மாவா? ஒரு பழிவாங்கும் நிழலா? அல்லது உண்மையிலேயே கொம்பு கொண்ட அரக்கனாக பூமியில் நடமாடுகிறானா? யாருக்கும் பதில் கிடைக்கவில்லை. இன்றும் கூட இல் இரவு நேரத்தில் ஃபிளெச்சர்டவுன் ஐ கடக்கும் ஓட்டுநர்கள் அவர்கள் அனைவரும் ஒரே விஷயத்தை கூறுகிறார்கள்.
இருளின் நடுவில் சிவப்பு கண்கள் எங்களை பார்த்துக் கொண்டிருந்தது. இரவில் வாகனத்தை நிறுத்தினால் திடீரென என்ஜின் வேலை செய்யாமல் போகும். பாலத்தை தாண்டும் போது எதுவும் தெரியாத கைகளால் காரின் கதவுகள் தட்டப்படுவதாகச் சொல்கிறார்கள். சிலர் திடீரென துர்நாற்றம் வந்து பின் சிவப்பு கண்கள் பளிச் பளிச்சென காட்டில் மின்னியதாக கூறுகிறார்கள்.
அந்த நிழல் உருவம், அந்த இரவின் பழிவாங்கும் ஆவி இன்னும் அங்கேயே உலா வருவதாக நம்புகிறார்கள். Old Alton Bridge ஒரு சாதாரண பாலம் அல்ல, அது ஒரு சாபத்தின் சின்னம். ஓஸ்கர் மரணத்தால் பிறந்த ஒரு இருள் இன்றும் கூட அந்த பாலத்தில் வாழ்கிறது. ஆகவே
அந்தச் சாலையில் ஒருநாள் நீங்கள் பயணம் செய்ய நேர்ந்தால், உங்கள் காரின் ஜன்னலில் இருந்து வெளியே பார்க்கும் முன் ஒருமுறை யோசிக்கவும். ஏனென்றால் அந்த சிவப்பு கண்கள் உங்களை காணும் முன்னே நீங்கள் அவற்றை பார்க்க வேண்டிய நேரம் வந்துவிடக்கூடும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. மேலும் ஒரு வித்தியாசமான தகவலுடன் சந்திக்கலாம்.